Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி அரிசியிலேயே எவ்வளோ சூப்பராக கை சுத்து முறுக்கு வீட்டிலையே செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த முறுக்கு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டுனே. இதுக்கு பச்சரிசிலாம் தேவையில்லை, நம்மளோட வீட்டில் உள்ள இட்லி அரிசிலேயே செஞ்சாலே இந்த முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் அந்த முறுக்கு கை வச்சாலே எந்த அளவுக்கு உடையுது அப்படின்னு சொல்லிக்கிட்டுனே. கண்டிப்பாக நீங்களும் இந்த முறுக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ 2 கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதை ஒரு 2 தடவை நம்ம நல்லா அதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்கு 3/4 பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அரிசியை நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். இது ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/4 கப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்தை வந்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு தீ வந்து மிதமான சூட்ல இருந்து குறைவான சூடு வரைக்கும் நீங்கள் மாற்றி மாற்றி வச்சு அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உளுந்து நல்லா சிவந்து வந்ததும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு உளுந்து எடுத்து நீங்கள் வந்து வாயில போட்டு கடிச்சு பாருங்க. அந்த உளுந்து வந்து மொறுமொறுன்னு இருந்துச்சுன்னா இது நல்லா வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம உளுந்து வறுத்த அதே பாத்திரத்துல 1/4 கப்புக்கும் பாதி இந்த மாதிரி பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நீங்க இது வந்து அடுப்புல ஆன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அந்த உளுந்து வறுத்த அந்த பாத்திரத்தோட சூட்லயே இது வந்து நல்லா சூடாயிரும். இந்த மாதிரி அதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் அது வந்து படுற மாதிரி. அதையுமே இந்த மாதிரி உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 மணி நேரம் ஊற வச்ச இட்லி அரிசியை இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு நம்ம ஊற வச்சிருப்போம் இல்லையா, அந்த தண்ணியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்தா போதும். இந்த மாவு வந்து அரிசி வந்து நல்லா நைஸாக அரையிறது வரைக்கும் அரைச்சிக்கோங்க. நல்ல தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் லெவலில் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இதிலேயே சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ மாவு நல்லா நமக்கு அரைப்பட்டுடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும், எந்த ஒரு கரகரப்பும் இருக்கக்கூடாது, மாவு வந்து நைஸாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாவு வந்து எடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை, உளுந்து அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது முறுக்கு இன்னுமே ரொம்ப சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு எல்லா இடத்துலையுமே அந்த பொட்டுக்கடலை, உளுந்து, இந்த அரிசி மாவு எல்லாமே கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணணும்.
இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு 50 கிராம் வெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்க்கும்போது முறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெயுமே இப்போ இந்த மாவு கூட எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி கை வச்சு நல்லா வந்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு மொத்தமாக கலக்கிறதுக்கு இது கஷ்டமாக இருந்து அப்படின்னா இப்போ இந்த மாவையே நம்ம ரெண்டாக பிரித்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பாதி மாவு எடுத்துட்டேன். இந்த பாதி மாவு மட்டும் எந்த அளவுக்கு கை வச்சு கலக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா அடித்து அடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போந்தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு முறுக்கு சுடக்கூடிய பக்குவத்துக்கு சூப்பராக ரெடி ஆகும். நம்ம சப்பாத்திக்கு விரசுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாவு வந்து நல்லா விரசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இன்னொரு செட்டு மாவு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே இதே மாதிரி நல்லா அடித்து அடித்து இந்த மாவையும் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்க, மாவு சூப்பராக முறுக்கு சுடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாவு வந்து கை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குழி விழணும். இதுதான் வந்து உங்களோட பக்குவம், முறுக்கு சுடுறதுக்கு சூப்பரான பக்குவம். இப்போ நம்ம முறுக்கு சுத்த ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் வந்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை வந்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக திருகி திருகி நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றணும். நீங்கள் வந்து மாவு வந்து இது வந்து உடஞ்சி விழுந்துடக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், வீடியோவில் பார்க்குற மாதிரி எப்படி சுற்றுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து கையில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி திருகி திருகி லைட்டாக அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து இது வந்து ஒரு 5 சுற்று மட்டும் சுற்றிக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு செட்டு மாவு மட்டும்தான் அந்த சுத்து முறுக்குக்கு எடுத்திருக்கேன். இன்னொரு செட்டு மாவு வந்து முள்ளு முறுக்கு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது உங்களுக்கு 5 சுற்று தான் சுற்றணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. 7, 9, 11 எத்தனை சுற்று வேணாலும் சுற்றிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம வந்து இந்த முறுக்கை வந்து பொரிக்க ஆரம்பிக்கணும். இதை பாருங்க, இது வந்து எப்படி இதை வந்து எடுத்து நம்ம வந்து வடைச்சட்டியில் போடுறோம் அப்படின்னு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அந்த கரண்டியில் இந்த மாதிரி மெதுவாக இதை எடுத்துக்கணும், ஏன்னா உடஞ்சிடக்கூடாது.
இந்த மாதிரி மெதுவாக இதை எடுத்து நீங்கள் வந்து அதை வந்து வடைச்சட்டியில் இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். பாருங்கள், அதை எப்படி நான் வடைச்சட்டியில் போடுறேன் அப்படின்னு. இப்போ எண்ணெய் வந்து நல்ல மிதமான சூட்டில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒவ்வொரு முறுக்கையாக எடுத்து போடணும். நீங்கள் ஒரே நேரத்தில் நிறைய முறுக்கும் போடக்கூடாது. அப்படி போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா முறுக்கு வந்து வளைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கு வந்து கொஞ்சம் நுர அடங்குனதும் இதை வந்து அடுத்த பக்கம் இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இதில் உள்ள நுரை எல்லாமே அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை வந்து எடுத்துடலாம். அந்த முறுக்கை எடுக்கிறதுக்கு எப்படி இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறுக்காக தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம். நம்மளோட கை சுத்து முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் முறுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.